பன்னிரண்டு ஹமாஸ் பட்டாலியன்கள் அ.ழிப்பு. போர் முடிய ஒரு ஆண்டு கூட ஆகலாம். இஸ்ரேல் அமைச்சர் கேலண்ட் அறிவிப்பு. இஸ்ரேல் ரிசர்வ் வீரர்களிடையே பேசிய அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட், வெற்றி பெறும் வரை போரிடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். போர் முடிய ஒரு ஆண்டு கூட ஆகலாம் என தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், எல்லாவற்றிற்கும் தயாராகத்தான் நீங்கள் உள்ளீர்கள். உங்கள் உறுதிதான் இஸ்ரேல் மக்களை பிரதிபலிக்கும். தற்போது காசா சிட்டிக்குள் நுழைந்துள்ளோம். தெற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தாக்கி வருகிறோம். ஹமாஸின் நிலைகளை நோக்கியும் சுரங்கங்களிலும் சண்டையிட்டு வருகிறோம். ஏராளமான சுரங்கங்கள், பதுங்கு குழிகள், ராணுவ நிலைகளை அழித்துள்ளோம். போரில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஹமாஸின் ஒவ்வொரு படைப்பிரிவாக ஒழித்து வருகிறோம். இதுவரை பன்னிரண்டு படைப்பிரிவுகள் அழிக்கப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக அத்தனை படைப்பிரிவுகளையும் அழிப்போம். ஹமாஸின் தலைவர் யஹ்யா சின்வரை விரைவில் கொல்வோம். அதனை பாலஸ்தீனியர்களே செய்துவிட்டால் போர் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். போரின் முடிவில் காசாவில் ஹமாஸ் இருக்காது. இதில் அமெரிக்காவும் எங்களுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. இவ்வாறு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களை ஒழிப்பதற்காக இருபது ஆண்டுகளாக போர் நடத்திய அமெரிக்கா பின்னர் தாலிபான்களிடமே ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.